நான் BalaGopala Bakthai Latha பேசுகிறேன். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் நான் நல்ல நல்ல விஷயங்களையும் நல்ல நல்ல கதைகளையும் நல்ல நல்ல எம்பெருமானுடைய விஷயங்களையும் நான் சொல்லுகிறேன். தயவுசெய்து ஐந்து நிமிடமோ பத்து நிமிடமோ கேட்டு ஒரு ஒரு பர்சன்ட் நீங்கள் புண்ணியத்தை சேர்த்து கொள்ளுமாறு வேண்டிக் கொள்கிறேன். அனைவரும் நம்முடைய கடவுளுடைய அன்பை பெறுவதற்காக சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு வேண்டிக் கொள்கிறேன். நிச்சயம் நான் இந்த நியூ இயர் பொங்கல் அன்று இந்த நம் நம்முடைய சப்ஸ்கிரைப் அனைவருக்கும் நான் கட்டாயம் வேண்டிக் கொண்டேன். வாழ்க வளமுடன். நாம் இப்போது ஒரு குட்டியான ஒரு மோட்டிவேஷனை பற்றி கேட்க சொல்ல போகிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, சில இதெல்லாம் நிறைய படித்ததில் பிடித்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சதுனால இது என்னுடைய கேரக்டருக்கு ஒத்து போகிறதுனால எனக்கு அது பிடிச்சிருந்தது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நேர்மறை எதிர்பார்ப்புகள் மகிழ்ச்சியை எப்படி அதிகரிக்கிறது, அப்புறம் வந்து எதிர்மறை எதிர்மறையால் மகிழ்ச்சியை எப்படி குறைக்கிறது என்பதை பற்றி பார்ப்போமா? வாருங்கள், கடைசி வரை கேளுங்கள். அனைவருக்குமே தங்களது எதிர்காலம் வளமாகவும் நலமாகவும் மகிழ்ச்சியாகவும் அமைய வேண்டும் என்கிற ஆசை அனைவருக்கும் இருக்கும். ஆனால் அதே சமயம் எதிர்காலத்தை குறித்து அச்சங்களும் எதிர்மறை கண்ணோட்டங்களும் இருக்கும். எதிர்காலத்தை பற்றி நேர்மறை எதிர்பார்ப்பு கண்ணோட்டமும் ஒருவரின் மகிழ்ச்சியை எவ்வாறு அதிகரிக்கும் என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். அதே போல எதிர்மறையான எண்ணங்கள் எப்படி நம்முடைய மகிழ்ச்சியை குறைக்கிறது என்பதை பற்றியும் பார்ப்போம். எதிர்மறை எதிர்மறை எதிர்பார்ப்புகள் ஏன்? அதாவது நிறைய பேர் பார்த்தாங்கன்னா எதிர்மறையில் இப்போ நானே நிறையா என்னோடய ஃப்ரெண்ட்ஸு, அந்த குழந்தைங்க, இப்போ எங்களுடைய குழந்தைங்க எல்லாத்தையும் பார்த்தாங்கன்னா எதிர்காலத்தை பற்றி சொல்லுவாங்க. இப்போவே நான் ஏற்கனவே நிறையா விஷயம் நிறையா ஆடியோவில் சொல்லியிருக்கேன். இப்போவே எனக்கு இப்படியெல்லாம் வலிக்குது, இன்னும் எதிர்காலத்தில் எப்படியெல்லாம் இருக்க போதோ, எப்படியெல்லாம் இப்போயே முட்டி வலிக்குது, இப்போயே நான் கஷ்டப்படுறேன், இன்னும் எப்படி இருக்குமோ அப்படின்னு தான் நினைக்குதுங்க இப்போ இந்த காலத்து பசங்கள்லாம். அதனால தான் கொஞ்சம் நிறைய ஸ்ட்ரெஸ்ஸில் வந்து ஆளாகிடுதுங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, யோசித்து இப்போது உள்ள மகிழ்ச்சியான மனநிலை மற்றும் நிம்மதி இரண்டையும் துளைத்து துளைத்து விடுறாங்க. ஆனால் அப்படி விடக்கூடாது. அதற்கு பதிலாக நேர்மறையான எதிர்பார்ப்புகளை உருவாக்கி கொள்ள வேண்டும். நான் தான் எப்போதுமே சொல்லுவோம், இதுவும் கடந்து போகும், இதுவும் கடந்து போகும், எல்லாம் அவனுடைய அவனுடைய அருளால் இதுவும் இதுவும் கடந்து போகும் என்று நான் சொல்லிக்கொண்டே இருங்கடா கண்ணுங்களா அப்படின்னு நான் சொல்லுவேன். எங்கள் வீட்டில் பக்கத்து வீட்லேயோ இல்லை வந்து என்னுடைய நெய்பர்ஸு, அப்புறம் என்னுடைய உறவினர்கள் யாராக இருந்தாலும் இந்த ஒரு மோட்டிவேஷனான பற்றி நான் நிறைய சொல்லுவேன். என்னன்னு பார்த்தா வாழ்க வளம்னு சொல்ல சொல்வேன், இல்லாட்டி ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே சொல்ல சொல்வேன். இப்படி இந்த மாதிரி வந்து எதுவும் நம்ம கையில் இல்லை. அதாவது என்னன்னு பார்த்தாங்கன்னா, ஒரு வந்து ஒரு குடும்பத்துடனும் ஒரு டூர் சொல்ல ஒரு டூர் செல்ல திட்டமிடுறோன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த பயணத்தை பற்றி நேர்மறையான கண்ணோட்டம் எதிர்பார்ப்பும் மிகவும் அவசியம். அப்பா நான் வந்து இப்போ வந்து நான் ஒரு டூருக்கு இப்போ நானே ஒரு காஷ்மீர் போகிறேன், இல்லை வந்து தாய்லாந்து போகிறேன்னு வச்சுக்கோங்க. அந்த தாய்லாந்தில் நான் இப்போ எந்த இடையூறு நேர்ந்து விடுமோ அப்படின்னா நம்ம நினைக்கக்கூடாது. இப்போ பார்த்தாங்கன்னா பொதுவாக ஜென்ஸ் எல்லாம் அப்படி தான் நினைப்பாங்க. ஐயோ அங்கே போனால் இதாகிடுமோ, இங்கே போனால் இதாகிடுமோ, அதாகிடுமோ, இப்படி தான் நிறைய ஜென்ஸுங்க பார்த்தாங்க. அதுக்கு அதுக்கு பேர் முன்னெச்சரிக்கைன்னு சொல்லுவாங்க. அது தப்பு கிடையாது, ரைட்டு தான். பட் வந்து ரொம்ப வந்து அதை நினச்சி வந்து அவங்க வந்து டென்ஷன் ஆகி நம்மளையும் டென்ஷன் படுத்துவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. எங்கேயாவது நம்ம வந்து பய பயணிக்கும் போது கார் கார் போன்ற வாகனங்கள் விபத்தில் சிக்கி விடுமோ, இல்லது கடற்கரையை பார்வையிடும்போது சுனாமி வந்து விடுமோ, இப்படியெல்லாம் தேவையில்லாத கற்பனைகள் எதிர்மறை சிந்தனைகளையும் பயணத்தையே எதிர்கொள்ளும் அச்சத்தை உருவாக்கிவிடும். ஏன்னா மேலும் தற்போதைய மகிழ்ச்சியும் நிம்மதியும் பலி கொடுக்க நேரிடும். என்னென்னா அதான் அதான் வந்து எதிர்மறையான எண்ணத்தினால நம்ம பாருங்கள், ஒரு நல்ல டூரே புக் பண்ணியிருந்தா கூட அதனால் நமக்கு வந்து மகிழ்ச்சி போயிடும். அது ஐயோ நம்ம போக போகிறோன்ற எண்ணம் வந்து எதிர் நமக்கு. இப்போ கணவன் வந்து சில வீட்டில் பார்த்தாங்கன்னா கணவன் வந்து போல்டாக இருப்பாங்க, மனைவி வந்து ஐயோ போயிடாத அதாயிடும் இதாயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் சில வீட்டில் பார்த்தா மனைவிங்க போல்டாக இருப்பாங்க, கணவர்கள் இப்படி இருப்பாங்க. இது வந்து எல்லா எல்லா வீட்லேயுமே இது நடக்கக்கூடிய ஒரு விஷயம். என்னன்னு பார்த்தாங்கன்னா இப்போ நேர்மறையான எதிர்பார்ப்புகள் என்னன்னு பார்த்தாங்கன்னா, இப்போ ரயில், பஸ்ஸு, இப்போ நம்ம கார்லேயே ஒரு ஊர் பயணிக்கிறோம். அப்போ போகும்போது அப்பா சுகமான இனிமையான அனுபவங்கள் எல்லாம் நமக்கு அமையப் போகின்றது என்கிற நேர்மறையான எதிர்பார்ப்புகள் எல்லாம் எடுத்துக்கொண்டு கடற்கரையில் அலைகள் கால் நனைத்து விளையாடுவதும், சிப்பி சிப்பி சிப்பிகளை சேகரிப்பதும் மற்றும் கடற்கரை பின்னணியில் சூரிய உதயம் மற்றும் அஸ்தம் அஸ்தமனத்தையும் பார்த்து புகைப்படம் எடுப்பதும் என்பது போன்ற இனிய நினைவுகளை நேர்மறையாக எண்ணுவதன் மூலம் அதன் பயண இனிமையாக அமைவது மட்டுமல்லாமல் தற்போது மகிழ்ச்சியாகவும் இருக்கக்கூடியவை. ஏன்னா அதனால தான் அதனால் சொல்ல வளமான எதிர்காலத்திற்கு அதாவது நேர்மறையான எதிர்பார்ப்புகள் ரொம்பவே முக்கியமானதுமா. இது போன்ற இலக்குகளை அடைவதற்கு நேர்மறையான எதிர்பார்ப்புகள் ஏற்படுத்தி கொண்டால் வளமான எதிர்காலம் அமைவது உறுதி. அதற்கு தேவையான படங்கள் மற்றும் வார்த்தைகளை சேகரிக்க வேண்டும். தா என்னன்னு பார்த்தாங்கன்னா, எந்த துறையில் நாம் பிரகாசிக்க வேண்டும் என ஒருவர் விரும்புகிறாரோ அந்த துறையில் சாதித்து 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 கொண்டிருக்கும் பிரபல வெற்றியை பெற்ற மனிதர்கள் புகைப்படங்கள் கத்தரித்து நோட்டில் ஒட்டிக்கொள்ளலாம். தனக்கு உற்சாகம் மூட்டக்கூடிய ஊக்கம் அளிக்கக்கூடிய வாக்கு அதாவது வாக்கியங்களை கரும்பலகையில் அல்லது நம்ம பிளாக் போர்டில் அல்லது வந்து ஒயிட் போர்டிலலாம் நம்ம எழுதி வச்சுக்கலாம். இப்படி இப்படியே இருந்தால் நமக்கு வந்து நேர்மறையான விளைவுகளை காட்சிப்படுத்தி அது சந்தோஷத்தை அடையலாம். தினந்தோறும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் இலக்குகளை காட்சிப்படுத்துவதும் கற்பனை செய்வதிலும் உத்வே உத்வேகம் அளிக்கக்கூடிய சொற் உத்வேகம் அளிக்கக்கூடிய நம்ம எழுத்துக்களை எல்லாம் வாசிப்பதும் கண்ணால் காண்பதும் மகிழ்ச்சி ஏற்படுத்தும். இவற்றை தினமும் பழக்கப்படுத்தும் போது மூளை வந்து தன்னிச்சையாக இந்த யோசனைகள் செய்ய தொடங்கும். சிந்தனைகள் செயல்படுத்துவதற்கான வாய்ப்புகளை சந்தர்ப்பங்களை அமைத்து தரும். எனவே எப்போதும் நேர்மறையான சிந்தனைகளும் எண்ணங்களும் எதிர்பார்ப்புகளும் கொண்டிருக்கும் போது அது தன்னிச்சையாக ம அதாவது எல்லை இல்லாத மகிழ்ச்சியை கொண்டு வரும் என்பதில் நமக்கு சந்தேகமே இல்லையடா கண்ணுங்களா. இதன் அதன் மூலம் ஒரு மனிதன் நிகழ்காலத்தில் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். அதாவது என்னென்னா, அதே போல் எதிர்பார்ப்புகள் கனவும் நிஜமாகும். அப்போது ஒருவரால் மகிழ்ச்சியான வாழ்வை வாழ முடியும். என்னென்னா இது கட்டாயம் உண்மை. ஏன்னு கேட்டாங்கன்னா, நான்லாம் வந்து அந்த ஒரு ஒரு காலத்து ஒரு காலகட்டமான ஒரு வயசில் என்ன நினப்பேன், நம்ம வந்து வாழ்க்கையில் அப்போல்லாம் காசு பணம் இல்லாதப்ப நம்ம பிள்ளைங்க இப்படி இருக்கணும், நம்ம பிள்ளைங்க ஒரு வீடு வாங்கணும், நம்ம பிள்ளைங்க வீட்டுக்குள்ளே ஒரு படி வச்சு வீடு கட்டணும், அப்போ அது மாதிரி நம்மளும் ஒரு வீட்டுக்காரோட காரில் போகணும், இப்படியெல்லாம் நான் வந்து எவ்வளவோ நினச்சேன். ஆனால் இப்போ எல்லாத்துக்குமே அது ஈஸியாக கிடச்சிட்றதுனால அவங்களுக்கு வேறு வேறு எதிர்பார்ப்புகள் நிறையா இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த எதிர்பார்ப்புகளெல்லாம் நம்ம வந்து அதை அதை எல்லா எதிர்பார்ப்புகளும் நடக்கும். ஆனால் மேலும் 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 நம்ம எதிர்பார்க்கறதுனால நமக்கு வந்து சந்தோஷமே இல்லாமல் போயிடுது. அதனால் எப்போதும் ஆசையை ஒழித்து விட்டால் கவலைகள் வருவதில்லை. கவலை வந்து கவலை வராவிட்டால் நாம் நோய் நொடியில் நம்மிடம் அரு அணுகுவதில்லை. அதனால தான், ஏன்னா அந்த வாழ்க முடன் நான் வாழ்க வளமுடன் கிளாஸ்லாம் போகிறதுனால நம்ம வந்து ஒவ்வொரு குட்டி குட்டி செயலையும் நம்ம வந்து கண் முன்னாலே நிறுத்தி, இது நிச்சயம் உண்மைமா. நான் கூட பசங்களுக்கெல்லாம் சொல்வேன், வலி இருந்துச்சுன்னா எனக்கு வலியே இல்லை, நான் சந்தோஷமாக இருக்கிறேன், ஆரோக்கியமாக இருக்கிறேன், நான் நலமாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கோ. வீட்டில் வந்து குட் வைப்ரேஷனை கொடுத்துக்கிட்டே இருங்க, புலம்பாதங்க, செய்யாதங்க. இப்படி தாம்மா எனக்கு இப்போ ஒரு ஒரு ஃபோர் இயர்ஸ் ஃபைவ் இயர்ஸாக இந்த இந்த வார்த்தைகள்லாம் எனக்கு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதனால தான் உங்களுக்கு சொல்லி நீங்களும் வந்து இதனால் சந்தோஷப்படணுன்றதுக்காக தான் நான் சில சின்ன சின்ன விஷயங்களை சொல்கிறேன். வாழ்க வளமுடன். நீங்களும் எனக்கு ஒரு நேர்மறையான எண்ணத்துடன் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டும். இந்த சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப்ஸ்னால் எனக்கு நான் இறைவனுக்கு செய்யும் தொண்டில் உங்களையும் உங்களுக்கும் ஒரு பங்கு உண்டு என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா.